பண்டு தொட்டு கொண்டு கொடுத்த இனம் உண்டு கொழுக்க வந்த கூட்டம் சிண்டு முடிந்து சீர்குலையவே ஒரு சாதி தமிழ் சாதி பல சாதி ஆனதே ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமனில் அவன் மன்னிக்கணும்னு சொல்லி அவள் சொல்லி தங்கச்சி கேட்டிருக்கீங்க சொல்ல முடியாது அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் வைத்ததென களிமண்ணா சொன்னாம்பா கங்கை போல் வடமொழியில் கவிதை தந்து கங்கை போல் வடமொழியில் கவிதை தந்து வால்மீகியும் யாசகனும் எல்லாம் பிரம்மன் பெற்ற கால் பிள்ளைகளே இளங்கோவன் யார் கம்பன் யார் கூத்தன் யார் இவரெல்லாம் யார் யார் பிரம்மன் தலையிலே பிறக்கவில்லை ஆனாலும் ஆனாலும் தமிழ்மொழியின் இமயங்கள் எதற்காக திறமை அது தேவையா என நான் கேட்க மாட்டேன் எதற்காக திறமை அது தேவையா என நான் கேட்க மாட்டேன் ஆனாலும் எம் ஏகலைவன் வித்தை கற்கும் போது இந்த சாஸ்திரம் அனுமதிக்கவில்லை எம் ஏகலைவன் வில்லை வித்தை கட்ட போது இந்த சாஸ்திரங்கள் அனுமதிக்கவில்லை அவன் வில்லில் விஜயனை வெல்வான் என்று கட்டை விரலை காணிக்கையாய் பெற்றதென நியாயமா தவம் செய்தான் சம்பூகன் தவன் செய்தான் சம்பூகன் தவன் செய்தான் சூத்தர சம்பூகன் தகுதி அவனுக்கென கேட்டு தலைவெட்டி சாய்த்த ராமபுரான் வரலாறு என்று இப்போதுதான் கேட்டார் எங்கள் இனத்தின் தலைவர் கட்டை விரலோ காணிக்கையோ இந்நாளில் எவன் கேட்டாலும் கட்டை விரலோ காணிக்கையோ இந்நாளில் எவன் கேட்டாலும் பட்டை உரியும் பட்டை உரியும் பட்டை உரியும் அவன் கட்டை சுடுகாட்டில் என்றார் இது ஏதோ கொலை செய்வதற்கான முயற்சி அல்ல பண்ண பண்ணப்பலகடா பச்சை படுகொலைகள் பண்ணப்பழகடா என்று பாவேந்தர் பாடினார் அப்படி என்றால் தமிழர்கள் எல்லாம் பச்சை படுகொலை பண்ணப்பலகைகள் அர்த்தம் அல்ல அதற்கு மாறாய் ஆண்டாண்டு காலமாய் ஒரு கூட்டம் எங்களை பார்த்து நீ காணிக்கையாய் கட்டை விரலை கூடு என்று கேட்டபோது ஆண்டாண்டு காலமாய் ஒரு கூட்டம் என் மொழியை பார்த்து உன் பாசை என்று ஆண்டாண்டு காலமாய் ஒரு கூட்டம் எங்கள் கடவுளை எங்கள் கடவுளை வணங்குவதற்கு நீ தொட்டால் தீட்டு சொன்ன போது எங்கள் தத்துவ மரபு மேலெழுந்து நின்றது அந்த தத்துவ மரபு மேலெழுந்து நின்றதால் தான் எங்கள் தலைவர் கேட்டால் கட்டை விரலை காணிக்கையாய் கேட்டால் பட்டை உரியும் என்று ஆம் உரித்திருக்கிறோம் கடந்த கால வரலாற்றில் நாங்கள் பட்டை உரித்திருக்கிறோம் எந்த பட்டை உரித்திருக்கிறோம் இனத்தில் ஆரியன் தான் உயர்ந்தவன் என்று போது இல்லை இல்லை சக மனிதனாய் திராவிடனை மதி என்று பட்டை உரித்திருக்கிறோம் மொழிகளில் இந்திதான் பெரிய மொழி என்று சொன்னபோது இல்லை இல்லை எங்கள் அன்னை தமிழுக்கு அந்த தகுதி இருக்கிறது என்று பட்டை உரித்திருக்கிறோம் இல்லை இல்லை மாநிலங்களில் இருந்திருக்க போது இந்திய ஒன்றிய தான் பெரிதென்று சொன்ன போது தேசிய இன உணர்வு தேசிய இன விடுதலை தேசிய இன சுய நிர்ணய உரிமை என்று நாங்கள் பட்டை தீட்டி பட்டை உரித்திருக்கிறோம் அந்த நிகழ்வில்தான் இன்று அறிவு திருவிழாவை இந்த இடத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு பாரிய வரலாறு உண்டு எங்கள் மொழிக்கு எங்கள் இனத்திற்கு ஒரு பாரிய வரலாறு உண்டு அன்பு கொண்டவர்களே எழுத்தாளர் ஜெயகாந்தன் எழுதினார் சினிமாவிற்கு போன சித்தாள் என்று அது ஏதோ நாவல் என்று கடந்து போக முடியவில்லை தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் பார்க்கிறேன் என் மகன் இறந்து விட்டான் என் மகன் இறந்து விட்டான் ஆனாலும் என்னுடைய தலைவர் என்னுடைய நடிகரை பார்க்க போகிறேன் இன்னொரு பிள்ளையை பெற்றெடுக்கலாம் என்று என் பிள்ளை அவசர சிகிச்சை பிரிவில் உள்ளே இருக்கிறார் ஆனாலும் நான் போய் என் தலைவர் நடிகரை பார்க்க போகிறேன் என் பிள்ளை இறந்தால் என்ன பரவாயில்லை என் நடிகரை போல் என் தலைவரை போல் இருந்தார் அதனால் நான் கணவனை கட்டி கொண்டேன் என்று தற்குறிகள் இருக்கிற போது தம்பிகளை தத்துவம் மரபு கொண்டு வளர்க்கிற எங்கள் துணை முதலமைச்சர் எங்கள் திராவிட தீரர் எங்கள் அண்ணன் உதயண்ணாவுடைய ஒருங்கிணைப்பில் நீங்கள் கட்டை விரலை கேட்டால் அமைதியாக திரும்பி போவதற்கு எங்கள் தாத்தன் சம்பூகனும் ஏகலைவனும் போய்விட்டார்கள் ஆனால் பெரியாரின் பேரன்கள் பேரறிஞர் அண்ணாவின் பிள்ளைகள் தலைவர் கலைஞருடைய வழி வந்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அன்பு தலைவர்களுடைய பிள்ளைகள் நாங்கள் இருக்கப்போவர்கள் என்றுதான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம் இந்த இடத்தில் இந்த தலைப்பை கொடுத்து இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற பெரும் மரியாதைக்குரிய கரிசல்மன் இலக்கியத்திற்கு சொந்தக்காரர் கம்மாய் தண்ணியை நீங்கள் கொடுத்ததுண்டா காடுகள் சுத்தியது உண்டா என்ற கரிச இலக்கியத்தைக்கு மண்ணுக்கு கொடுத்த எங்கள் தங்க பாண்டியன் பெற்றெடுத்த அன்பு புதர்வ மன்னன் தங்க தனரசன் அவர்களையும் என்னோடு இந்த அமர்வில் பகிர்ந்து கொண்டு பங்கெடுத்து சென்றட்ட என் தங்கை மதிவதனி அவர்களுக்கும் பெரும் மரியாதைக்குரிய தேரடி அவர்களுக்கும் எனக்கு முன்னால் நின்று இந்த அமர்வை கேட்கிற பார்வையாக அமர்ந்திருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாண்மிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களுக்கும் பிரம்மன் தலையில் பிறந்தவனை உயர் பிறப்பென்றும் பிரம்மன் காலில் பிறந்தவனை கீழ்ப்பிறப்பு என்று சொல்லி மனித சமூகத்தை மானுடத்தை உயர் பிறப்பு மேழு பிறப்பு என்ற போது எவனடா சொன்னது பிறப்பில் உயர் பிறப்பு மேலு பிறப்பு என்று எல்லோரும் உடன்பிறப்பு என்று அழைந்த தலைவரின் கலைஞரின் உடன்பரப்புகளே உங்கள் அனைவருக்கு வணக்கம் சமூகத்தில் தங்கை மதிவந்து பேசுகிற போது ஒரு தீக்காக்காரருக்கு ஆலய திரும்பி என்ன அக்கறை என்று கேட்டார் திராவிட தத்துவத்தை புரிந்து கொள்வதில் அதில்தான் சிக்கலும் விமர்சனங்களும் அதில் தான் ஆரோக்கியமான வாதங்களும் இருக்கிறது என்னிடங்க அது இயக்கங்கள் வந்தது உலகத்தில் இருக்கிற பிரெஞ்சு புரட்சியாகட்டும் ரஷ்ய புரட்சியாகட்டும் ஏன் நாங்களும் நாமும் இயக்கமும் தலைவரும் இன்று வரை நெஞ்சுக்கு நெருக்கமாய் பார்க்கிற அறிவுலகின் ஆசான் என்று நாமெல்லாம் கொண்டாடுகிற மார்க்ஸ் அவர்கள் கடவுள் என்று சொன்னார் எழுதினார் நிரூபித்தார் ஆனால் எந்த இடத்திலும் உலக கம்யூனிஸ்டுகள் நான் எங்களுடைய பொதுமைவாதிகளை சொல்லவில்லை எங்களோடு ரத்தமும் சதையுமாய் நின்று கருப்புக்கு ரத்தம் ஊட்டி சிவப்பாய் தல்கரையும் தோழர்களை சொல்லவில்லை ஆனால் உலக கம்யூனிஸ்ட்கள் எந்த கம்யூனிஸ்டும் போய் எந்த பள்ளிவாசலுக்கிலும் எந்த தேவாலயங்களுக்கும் போய் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தவில்லை அவர்கள் வரலாற்றோடு நின்று விட்டார்கள் ஆனால் கடவுள் இல்லை என்று சொன்ன ஒரு கூட்டம் கடவுள் இந்த உலகை படைக்கவில்லை என்று சொன்ன கூட்டம் தான் சொன்னது ஆலயத்தில் வழிபடுகிற உரிமை எங்களுக்கு வேண்டும் என்று இதை மேலோட்டமாக பார்த்தால் உனக்கு தான் கடவுளியில் என்ன ஆனால் அதற்குள் ஒரு ஈக்குவிட்டி என்றது ஈக்குவாலிட்டி நாம் கேள்விப்பட்டிருப்போம் எல்லோருக்கும் சம உரிமை என்பது வேறு ஆனால் சம வாய்ப்பை பேசுவதற்கு ஒரு இயக்கத்திற்கு தெம்பும் திராணியும் தேவைப்பட்டது அதுதான் திராவிட இயக்கம் அந்த இயக்கம் எந்த கடவுளின் பெயரை சொல்லி நீ தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு நீ நடந்தால் நடந்தோது அந்த கடவுளின் பெயரால் ஏற்றத்தாள் வருகிறது அந்த கடவுளை வழிபடுகிற உரிமையை எனக்கு குடு என்று முதல் முதலில் கேட்ட இயக்கம் திராவிட இயக்கம் இந்த இயக்கம் கேட்ட பின்புதான் இந்தியாவில் ஏன் திருவாரங்கூர் சமஸ்தானத்தில் இன்னைக்கு பள்ளிக்கட்டும் சபரிமலைக்கு என்ற கார்த்திகை மாதம் பிறந்தால் இது இருக்கிற எத்தனையோ தோழர்கள் சபரிமலைக்கு மாலை கட்டி போகிற போது பள்ளிக்கட்டும் சபரிமலைக்கு நாம் பாடுகிறோம் அல்லவா இந்த பாடல் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர் தெருக்களில் ஒழிக்கப்படவில்லை ஆனால் என் ஐயப்பனுக்கு வரலாறு அறுநூறு ஆண்டு கால வரலாறு எங்களுடைய ஐயப்பனுக்கு வரலாறு அறுநூறு ஆண்டு கால வரலாறு ஆனால் தமிழ் சமூகத்தில் பள்ளிக்கட்டும் சபரிமலைக்கு பாடல் ஒழிப்பதற்கு எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை ஆனால் அந்த கடவுளை நம்புகிறவன் சாதியின் காரணமாக ஒதுக்கப்படுகிறான் சாதியின் காரணமாக அவன் அந்நியப்படுத்தப்படுகிறான் அவர்கள் போய் வணங்குவதற்கு உரிமை வேண்டும் என்ற திராவிட இயக்கம் எப்போதும் நேர்கோட்டில் பார்த்தால் அது அவர்கள் சொல்கிறார்களா ஹிந்தி வேண்டாம் என்று சொன்னால் உங்கள் குழந்தைகள் எல்லாம் இங்கிலீஷ்ல படிக்கலாம் கேட்பான் ஆம் ஹிந்தி வேண்டாம் என்று சொன்னோம் எதற்கு சொன்னோம் ஹிந்தி வேண்டாம் என்று சொன்ன போது இதே பாராளுமன்றத்துக்கு ஒரு மரியாதைக்கு பேர் எங்க அண்ணா முழங்குகிறார் ஹிந்தி நெவர் இங்கிலீஷ் செவர் என்றார் அவர்களுக்கு புரிந்திருக்கார்கள் ஹிந்தி வேண்டாம் என்று விட்டீர்கள் ஏன் இங்கிலீஷை கொண்டு வந்தீர்கள் என்று இப்போது புரிந்திருக்கும் உனக்கு ஆகா அன்னை மொழியான தாய்மொழியை இவர்கள் அரியணையில் வைத்துக்கொண்டு கொண்டு உலக தொடர்புக்கு ஆங்கிலத்தை கொண்டு வந்தார்கள் என்று எப்போதும் எங்கள் மொழி மீது எங்களுக்கு பற்றிருந்தது இந்த நாட்டுக்கு வந்தபோது எந்த சாஸ்திரங்களை படித்தவனும் எந்த பண்டித்துகளும் இந்த ஊருக்கு வந்து பக்தி இலக்கியம் எளியவர் யாரும் வீதிக்கு வரவில்லை ஆனால் எங்கள் திராவிட இயக்க தோழர்கள் தான் கருப்பு சோப்பை துண்டை தூக்கிக் கொண்டு இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமான் நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே சில தமிழுக்கு வந்த வேணும் இந்த தேகம் இருந்த லாபம் உண்டோ விந்தை மொழி எங்கள் மொழி வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம் என்று அந்த போராட்டத்தில் நாங்கள் நின்றோம் இது இது தமிழை புனிதப்படுத்துகிற வேலை அல்ல தமிழை தாங்கி பிடிக்கிற வழிதான மொழியை புனிதப்படுத்தவில்லை என்றால் ஒரு மொழி புனிதமாகிவிட முடியாது ஆனால் அந்த தாய்மொழி உணர்வோடு உலக தொடர்புக்கு ஆங்கிலத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த லட்சியம் இயக்கத்துக்கு இருந்தது அதனால்தான் அன்னை தமிழை பாதுகாக்க முடிந்தது அறிவியல் மொழியாக எங்கள் அன்னை தமிழை உயர்த்துவதற்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆங்கிலம் வேண்டும் என்கிற அந்த வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கிற அறிவு எங்களுக்கு வந்தது இன்னைக்கு மொழியை பாதுகாக்கிற பக்தி இலக்கியம் என்று சொல்லப்பட்டு எங்களால் தொடவே முடியாமல் இருந்த ஆலயங்களை பாதுகாக்கிற இரண்டு வேளைகளும் இந்த திராவிட இயக்கம் தான் செய்தது அந்த திராவிட இயக்கம் இன்று வந்திருக்கிற இந்த நிலையில் இந்தியாவுடைய அட்டானமஸ் மரியாதைக்குரிய இந்திரகுமார் திரடி அவர்கள் பேசினார் அல்லவா இந்தியா என்பது ஏதோ ஒரு மொழி பேசுவனுக்கு சொந்தமான நாடு என்று இருக்க போது இந்திய அரசியல் சட்டம் எல்லா மொழிகளுக்கும் உடையது எல்லா மொழிகளுக்கும் ஏற்றதாக இருக்கப்பட வேண்டும் என்று முதல் முதலில் ஒரு போராட்ட களத்தில் செல்ஃப் டிடர்மனன் ஸ்டேட் ஒரு சுய நிர்ணய என்கிற ஒரு கருத்தை உருவாக்கத்தை மாநில சுயாட்சியாக மாற்றி எங்கள் மொழியை எங்கள் மாநிலத்தை டெல்லி தீண்டிய போது இன்றைய ஒன்றிய அரசு தீண்டுவதை போல் அன்று தீண்டிய போது எதிர்த்து நின்று கேள்வி கேட்ட இந்த இயக்கம் தான் ஒரு காலத்தில் உயிரை கொடுத்தோம் பட்டை வேகம் கட்டை வேகம் என்று சொல்வதெல்லாம் ஏதோ அடுத்தவன் உயிரை எடுப்பதற்கு மாறாக நாங்கள் இந்தி வேண்டாம் என்று சொன்னோம் ஆனால் இந்தி பேசுகிற எந்த சகோதரையும் தெருக்கில் நாங்கள் அடித்ததில்லை இங்கு சாதியின் பேரால் ஒருவர் உயர்ந்தவராக இருக்கிறார் என்பதற்காக அந்த சாதியை சேர்ந்தவரை எந்த திராவிட இயக்கம் அடித்ததில்லை காரணம் நாங்கள் உங்களோடு சமமாக இருக்க விருப்பப்படுகிறோம் உங்களுக்கு நிகராக இருக்க விருப்பப்படுகிறோம் என்ற அந்த சமநிலை சமூகத்துக்குத்தான் தொடர்ந்து இந்த திராவிட இயக்கம் இந்த மண்ணில் என்றது இன்றைய காலகட்டத்தில் இந்த யதார்த்த அரசியலில் என் மொழி மீது என் மாநிலத்தின் மீது எங்கள் சுயமரியாதை மீது நீங்கள் தாக்குதல் நடத்துகிற போது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரு தத்துவத்தை வழிநடத்துவதற்கு எங்கள் நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் முத்துவேலு கருணாநிஸ்டன் அவர்கள் ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறார் அது என்ன தத்துவம் உலகில் எத்தனையோ இயக்கங்கள் எல்லாம் நேர்கோட்டிருந்த போது சாதி ரீதியாக இடஒதுக்கீடு கேட்கிறீர்கள் சாதியை நீங்கள் தானே வளர்க்கிறீர்கள் என்று பல பொதுமை தோழர்களே சொன்னபோது பொருளியல் என்பது சமூகத்தின் சீர்படுகிற கோட்பாடு அல்ல இந்திய சமூகத்தில் சா எந்த சாதியால் ஒடுக்கப்பட்டானோ எந்த சாதியால் வீழ்த்தப்பட்டானோ எந்த சாதியால் வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ அந்த சாதியால் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற ஒரு புதிய பார்வையை நாங்கள் தான் இந்த சமூகத்திற்கு கொடுத்தோம் இன்றிருக்கிற நிலையில் இந்திய சமூகம் தமிழ்நாட்டிலிருந்து கற்றுக்கொள்கிறது இந்தியா என்கிற நாடு பல்வேறு மொழி பேசுகிற மக்கள் நாடாக இருக்கிற போது இந்த தமிழ்நாடு என்கிற மாநிலம் தான் மொழி பாதுகாப்பில் சமூக பாதுகாப்பில் மாநில பாதுகாப்பில் ஏன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற வேற்றுமையில் ஒற்றுமையை பாதுகாக்க இடத்தில் இருக்கிறது அதை தொடர்ச்சியாக கொண்டு வந்து தொடர்ச்சியாக நிறுத்திருக்கிற ஒரு அளப்பரிய பணியை இன்றைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் கையில் ஒப்படைத்திருக்கிறார் கையில் எடுத்திருக்கிறார் அன்பு கொண்ட தோழர்களே நமக்கு முன்பு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் இன்றைய ஒன்றிய அரசு நம்முடைய மொழி மீதும் நமது பண்பாட்டின் மீதும் நம் மாநிலத்தின் மீதும் தாக்குதல் நடத்துகிற போது நம்முடைய முன்னத்திய தலைவராக இருந்த தந்தை பெரியாரும் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் எந்த திராவிட தத்துவத்தை எடுத்துக்கொண்டு எந்த திராவிடத்தில் வழியை எடுத்துக்கொண்டு எந்த மொழியை ஆயுதமாக எடுத்து எந்த பண்பாட்டை ஆயுதமாக எடுத்து களர்த்தார்களோ அந்த தத்துவத்தை வழி நின்று இந்தியாவில் எத்தனையோ தத்துவங்கள் தோன்றி மறந்திருந்தாலும் எத்தனையோ தத்துவங்கள் வளர்ந்திருந்தாலும் சமகாலத்தில் எல்லா தேசிய இனங்களும் ஏற்றுக்கொள்கிற தத்துவமாக எங்கள் திராவிட தத்துவம் இருக்கிறது அதன் தலைவராக எங்கள் மதிப்பில் எங்கள் முதலமைச்சர் இருக்கிறார் அந்த தத்துவத்தின் கரத்தை வலுப்படுத்துவதுதான் அன்றைய சமூகனுக்கான நிதியும் அன்றைய ஏகலைவனுக்கான நிதியும் அன்றில் பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டென்று நம்மை ஒதுக்கி வைத்தோருக்கான உயர்சாதி கோட்பாடுங்கிற அந்த சனாதன எதிரிகளுக்கு சம்மட்டி கொடுக்கிற சரியான நிதியாக இருக்கணும் பண்ண பலகடா பண்ண பலகடா பிழை கொ பண்ணப்படுக என்று பாரதிதாசன் சொன்னது கொலை அல்ல அதற்கு மாறாக எடடா என்று சொன்னது எங்கள் இனத்துக்கு எதிராக அவன் கற்களை வீசுகிற போது அதை பாதுகாக்கிற கேடயமாக இன்றைய ஒன்றிய அரசு எங்கள் இனத்தை தாக்குகிற போது அந்த கேடயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிறது அந்த திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற எங்கள் கட்சியின் உயிர்நாடி தலைவர்களாக எங்கள் தலைவரோடு நின்று எங்கள் உதயண்ணன் கட்டியிருக்கிற இந்த அறிவு இந்த அறிவு திருவிழா இந்த அறிவு புரட்சி வெள்ளட்டும் நன்றி வணக்கம்